சரிதான்.
அல்லாவை பற்றி இஸ்லாமிய மார்க்கத்தின் மகிமைன்னு ஒரு சொற்பொழிவும் நிகழ்த்தியிருக்கார் பொட்டல் புதூர் அப்படிங்கிற இடத்துல.
ஓஹோ! அது அது இருக்குதா நமக்கு கிடைக்குதா நமக்கு?
இருக்கு இருக்கு.
ஓஹோ! ம்.
அந்த கூட்டத்தில் தான் அல்லா அல்லா அல்லான்னு ஒரு பாடல் பாடுறார்.
ஓஹோ!
அவரை நீங்கள் எப்படி சுருக்குவீங்க?
ம்.
அவர் வந்து
அடடா! ம்.
ஒன்று பரம்பொருள் நாம் அதன் மக்கள்னு சொல்றார்.
ஓ! ஏ ம்.
அவருடைய கொள்கை அது.
ம்.
நாம வந்து இறைவனுக்கு நம்முடைய விருப்புக்கு ஏற்ப, நம்முடைய பக்குவத்துக்கு ஏற்ப வடிவம் கொடுக்குறோம், நிறம் கொடுக்குறோம், பாலினம் கொடுக்குறோம். அது அவங்கவங்க உரிமை. இப்போ ஹிந்து மதத்தில் அதற்கான உரிமை தாராளமாக இருக்குது. அதனால வந்து அவர் வந்து அந்த கொள்கை உடையவர் சார்.
ம்.
அதாவது ஏகத்துவம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவோம். அதாவது ஒருமை, ஒன்று பரம்பொருள். அந்த ஆல்மைட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, பரம்பொருள்னு தமிழில் சொல்லுவாங்க, பிரம்மம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. வார்த்தைகள் வேற, பொருள் ஒன்று.
ஒன்று பரம்பொருள் நாம் அதன் மக்கள்.
ஆமாம், அப்படிதான் அவருடைய கொள்கையாக இருந்தது. அவர் வந்து அத்வைதம் அப்படின்னு ஒரு தத்துவம் இருக்குது.
ம்.
அதாவது இருவேறு நிலைகள் என்பது உண்மையில் இல்லை, இறைவன் ஒருவனே, நாமெல்லாம் அதன் வடிவங்களே, அதனுடைய நீட்சி தான் அப்படிங்கிற ஒரு கொள்கை அவருக்கு இருந்தது.
ம்.
அதே சமயத்தில் அவர் வடிவங்களையும் போற்றி எழுதியிருக்கிறார். அவரை நாம் அப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதிக்குள்ளேயோ ஒரு மதத்துக்குள்ளேயோ நீங்கள் அவரை ஃபிட்டே பண்ண முடியாது. இந்து மதாபிமான சங்கம் அதை போற்றி அவர் எழுதினதுனால அவர் வந்து ஒரு ஹிந்து மத வெறியர், மற்ற மதங்களையெல்லாம் வெறுப்பவர்ன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. இதில் இருக்கிற பெருமைகளை, சிறப்பு இயல்புகளை, முக்கியத்துவத்தை அவர் எடுத்து சொல்றார். அதில் நாம் தவறுன்னு சொல்லவே முடியாது.
அதே நேரத்தில் கிறித்துவத்துக்கும் அப்படி சொல்லியிருக்காரு, இஸ்லாத்துக்கும் அப்படி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். அதாவது இயேசுவை போற்றி பாடலும் எழுதியிருக்காரு, கட்டுரைகள்லையும் அவரை பற்றி குறிப்பிட்டிருக்கார்.
சரி.
நம்பிக்கை தான் வந்து காமதேனு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுரையில் அவர் உதாரணம் காட்டும் பொழுது இயேசுபிரானையும் காட்டுறாரு, ராமானுஜரையும் காட்டுறாரு, நபிகள் நாயகத்தையும் காட்டுறார். அவர் வந்து ஒரு இந்த பிரபஞ்சத்துக்கானவர் அப்படி அவர் சிந்திச்சிருக்கார்.
புரியுது, புரியுது.
அதனால அவரை வந்து நீங்க ஒரு சின்ன இதுக்குள்ள அடக்கவே முடியாது.
முடியாது.
அவர் எல்லோருக்குமானவர்.
புரியுது. அதாவது இப்போ நம்ம பாரதியார் அவர்களை பற்றி நம்ம பேசுகிறோம்.
ம்
அவருடைய படைப்புகள் நமக்கு இருக்குது, இரவா படைப்புகள்.
ம் நிச்சயமா.
அதனால் அவைகளை மேற்கோள் காட்டி நம்ம வந்து பேசுகிறோம். அவர் பட்ட துன்பங்கள், அவர் கொடுத்த துன்பங்கள், இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அவரோட வாழ்ந்த மதிப்புக்குரிய செல்லம்மாள் அவர்கள் பற்றி சொல்லுங்களேன்.
ம் நல்ல கேள்வி.